Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கணும். நம்மளோட குழந்தைங்க, நம்மளுக்கு சுற்றி இருக்கிறவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து பொங்கல் வச்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம எப்படி பொங்கல் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பலாம் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்து நைட்டே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு கோலம் மட்டும் போட்டாச்சு. நான் வந்து பானையில் தான் பொங்கல் வைக்க போகிறேன். முதல்லலாம் பார்த்திங்கன்னா வாசலில் வச்சு நான் பொங்கல் வைப்பேன். இப்போ வந்து ரொம்ப காற்றடிக்குது, அதனால வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் பொங்கல் வைக்கிறேன். பானையில் கீழே ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவிக்கலாம். மஞ்சள் தடவிட்டு அஞ்சு பக்கமும் வந்து குங்குமம் வந்து வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா திருநீர் கூட தடவுவாங்க. நான் வந்து மஞ்சள் தடவிட்டு அஞ்சு பக்கமே வந்து குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். இது வந்து வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து பண்ணுவாங்க, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்மளே கூட நம்ம பண்ணிக்கலாம். அரிசி வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டு ரெண்டாவது தண்ணியை வந்து அந்த பானையில் வந்து ஊற்றிட்டு நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். இது கிராமப்புறங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாசலில் வந்து அந்த அடுப்பெல்லாம் மூட்டி பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பொங்கல் வந்து வைப்பாங்க. சக்கரை பொங்கல் ஒன்று, வெண்பொங்கல் ஒன்று வைப்பாங்க. நான் எப்போவுமே வந்து சக்கரை பொங்கல் தான் வைப்பேன். நீங்கள் வந்து எப்படி ரெண்டு பொங்கல் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பருப்பு வந்து கா டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாவது தண்ணியை வந்து இதில் ஊற்றிட்டு பால் வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அப்போ சீக்கிரமாக வந்து பொங்கி வந்துடும்ல, அதனால வச்சிடலாம். வச்சுட்டு நான் அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறேன்னா சாம்பார் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் வந்து சுற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லபடியாக வந்து பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமியை நல்லா வேண்டிட்டு பொங்கல் வந்து வச்சாச்சு. பானையை வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகள் வந்து எடுத்து வச்சுருப்போம். இந்த இந்த பொங்கல்லே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வருஷத்தில் என்னென்னலாம் விளைஞ்சிருக்கோ அது எல்லாமே வச்சு நம்ம பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. கிராமப்புறங்கள்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம மார்க்கெட்டில் வந்து எதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சு நம்மளும் வந்து கதம்பம் சாம்பார் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நான் இப்போது எல்லாமே போட்டு ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறேன். காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து சாம்பாரும் இட்லியும் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். காலையிலேயே வந்து சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்னா சாமிக்கு வந்து படைச்ச மாதிரி இருக்கும். பருப்பு எடுத்துகிட்டு நம்ம சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பசங்கள்லாம் எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே வந்து சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். பொங்கல் வந்து பொங்க போகுது. நல்லா வந்து கிழக்கு பார்த்த மாதிரி பொங்கி இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பொங்கல் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி பொங்குச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து அர்த்தம். ரொம்ப நல்லா வந்து பொங்கி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா சாமியை வந்து மனசார வேண்டிக்கிட்டு ம அரிசி வந்து மூணு தடவை போட்டுட்டு சாமியை கும்பிட்டேன்.
அரிசி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கொழைய வந்து வெந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கொழைய வெந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை போடும் பொழுது நல்லா வந்து குழஞ்சி இருக்கும். நல்லா அந்த கோயிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி பொங்கல் வந்து இருக்கும். நல்லா அரைக்குறையாக வெந்திருக்கும்ல அரிசி. அப்போ வந்து நம்ம வெல்லத்தை போட்டோம் அப்படின்னா விரைச்சிக்கும் அரிசி. அதுக்கப்புறம் வந்து சரியாக வேகாது. அதனால நல்லா வெந்ததுக்கப்புறம் அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெல்லம் வந்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியும் வந்து பக்கத்தில் வெந்துருச்சு. சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. ஏன்னா பசங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நேரத்துலேயே எந்திரிச்சிட்டாங்கன்னா பசி எடுத்துரும். அதனால் எல்லாத்தையும் போட்டு ஹாட் பாக்ஸில் வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வருஷம் விளைச்சல் பார்த்திங்கன்னா இந்த கடலக்காயும் இந்த மொச்சக்காயும் தான் வந்து பெங்களூரில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இருக்கும். அதனால இதையும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இந்த சக்கரவள்ளி கிழங்கு இது வந்து நிறைய இடங்கள்ல இருக்கும். இந்த மூணு வந்து மெயினாக பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரும்பெல்லாம் விற்பாங்கள்ல, அந்த கடையில் வந்து இது மூணுமே வச்சுருப்பாங்க. முந்திரி ஏலக்காய் இதெல்லாம் வந்து தாளித்து கொட்டிடலாம். ஃபஸ்ட்டே வந்து நெய்யை வந்து நான் ஊற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் முந்திரி ஏலக்காய் இது பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நல்லா இது பண்ணிட்டேன். இது வந்து அப்படியே ஃபுல்லாக போட்டு நம்ம கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பொங்கல் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அதனால் ஊற்றிட்டு அப்படியே வச்சிடலாம். அப்போ வந்து ஆறும் பொழுது நம்மளுக்கு அந்த நெய் மட்டும் தனியாக வந்து அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கதம்பம் சாம்பாரும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இதையும் வந்து சாமிக்கிட்ட எடுத்து வச்சிடலாம். கல்லையும் வந்து பின்னாடி குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூஜை ரூமில் இருக்கிற விளக்கெல்லாம் நம்ம ஏற்றிட்டு அந்த பூஜை ரூமில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டு தெய்வம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து த கொஞ்சம் பிரசாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சூரிய பகவானுக்கு கொண்டு போய் பிரசாதம் வைக்கிறது கூட நல்லது. இல்லை அப்படின்னா அங்கே வச்சுட்டு நம்ம எப்போவுமே கண்டிப்பாக வந்து வீட்டு தெய்வத்துக்கு வந்து நம்ம பிரசாதம், தண்ணி, விளக்கு அது எல்லாமே வந்து ஏற்றணும். நம்ம மஞ்சள் வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். எந்த ஒரு இது கும்பிட்டாலும் எந்த ஒரு சாமி கும்பிட்டாலுமே வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு கும்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு வந்து அது தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குத்து விளக்கு ஏற்றும் போது கூட இந்த மாதிரி சுற்றி ஏற்றி பாருங்க. அங்கங்கே அங்கங்கே ஏற்றாம ஒரே பக்கமாக ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த பக்கமாக சுற்றி வரணும். அந்த மாதிரி ஏற்றி பாருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நான் வந்து ரெண்டு பக்கம் குத்து விளக்கு வச்சு நடுவில் வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம பொங்கல் வச்சு தைப்பொங்கல் இந்த மாதிரி பெரிய நம்ம பண்டிகையெல்லாம் கொண்டாடும் பொழுது குத்து விளக்கு ஏற்றி அஞ்சு முகமும் வந்து ஏற்றி கும்பிட்றது தான் நல்லது. நம்ம மிச்ச டைமில் வந்து ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெரிய பண்டிகையெல்லாம் நம்ம கும்பிட்றோம் அப்படின்னா அஞ்சு முகமும் ஏற்றி வச்சு கும்பிட்றது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். இலை விரித்து நான் வந்து படையலெல்லாம் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எனக்கு பொங்கல் பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கமாக வந்து பொங்கி இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுளுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லியாச்சு. நான் வந்து இன்றைக்கி கலசம் வந்து வச்சுருக்கேன். கலசத்துக்கு வந்து அந்த பஞ்சு மாலை இருக்குல்ல, அந்த மாலை போட்டிருக்கேன். கலசம் வந்து நான் எப்போவுமே பௌர்ணமியில் வந்து வைப்பேன். சரி, பௌர்ணமிக்கு அடுத்தது இந்த தை நோம்பி வருதுல்ல, அதுக்கே வந்து கலசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கே வந்து கலசமும் வச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம முருகப்பெருமாளுக்கும் வந்து விளக்கேற்றி அவருக்கும் வந்து ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நன்றி சொல்லியாச்சு. நம்ம சாமி கும்பிடும் பொழுது நான் எனக்கு அது வேணும் இது வேணும் அது வேணும்னு கேட்காம நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வந்து கொடுத்துருக்கீங்கல்ல, அதுக்கு வந்து நன்றி சொல்லணும். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, என்னை சுற்றி எல்லாமே வந்து நல்லதாக நடக்குது, சந்தோஷமாக இருக்கேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நன்றி சொல்கிறது வந்து ரொம்ப நல்லது. எப்பவுமே வந்து எனக்கு அது இல்லை இது இல்லை அதை கொடு இது கொடு அப்படின்னு கேட்காம ரொம்ப நன்றி, நான் இப்போ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு ஓ இவங்களுக்கு இவங்க ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ரீக்குவன்சியே நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ ஒரு இப்போ ஒரு மனநிலை நம்மளுக்கு எப்படி இருக்குது, நம்ம நிம்மதியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை இருக்குல்ல, அந்த மாதிரி மனநிலையே வந்து நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சாமி கும்பிடும் பொழுது நன்றி சொல்லி பாருங்க, அது ரொம்ப நல்ல ஒரு நல்லா இருக்கும், நல்ல வைப்ரேஷனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஆட்களையே நம்ம வந்து சேர்ந்துருப்போம். நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், சுற்றி இருக்கிறவங்களாகட்டும், நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனநிலையே வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி நம்ம எனக்கு கடவுளே இந்த ஒவ்வொரு தருணத்தையும் நம்ம என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு தருணத்துக்கும் நம்ம நன்றி சொல்லணும். நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டா கூட ரொம்ப நன்றி கடவுளே, நான் நல்ல ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கேன். நல்லா சாமி கும்பிட்டா கூட நல்ல ரொம்ப நன்றி கடவுளே, நான் இப்போ ரொம்ப நிம்மதியாக ஒரு சாமி கும்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அடுத்தடுத்து நம்மளுக்கு அதே ஃப்ரீக்குவன்சிலேயே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே நம்மளுக்கு வந்து அமையும். நான் வந்து ரொம்ப நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக வந்து இன்றைக்கி நான் சாமி கும்பிட்டேன். நான் வந்து இன்றைக்கி நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து எனக்கு என் குடும்பம் வந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சு. அதனால கடவுளுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொன்னேன். நான் இப்போ ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொன்னேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.